கேப்டன் விஜயகாந்த்க்கு இறுதி அஞ்சலி செலுத்த வந்தப்போ கூட்டத்துல நடிகர் நடிகைகள் நசுங்கிட்டாங்க. விஜய் சேதுபதி செருப்பு, பட்டன் இது எல்லாமே பிஞ்சிருச்சு அப்படின்னு மன்சூர் அலிகான் சொல்லியிருக்காரு. தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் காலமான நிலையில அவரது உடலுக்கு லட்சக்கணக்கானோர் திரண்டு நேர்ல அஞ்சலி செலுத்தினாங்க. திரையுலக பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள், ரசிகர்கள், பொதுமக்கள் அப்படின்னு ஏராளமானோர் இறுதி அஞ்சலி செலுத்தினாங்க. ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜய் உள்ளிட்ட உச்ச நட்சத்திரங்கள் நேர்ல போய் அஞ்சலி செலுத்தினாங்க. அப்படி இருந்தாலும் சில முன்னணி நடிகர்கள் வெளிநாடுகள்ல இருந்தனால நேர்ல போய் அஞ்சலி செலுத்த முடியல. நடிகர் சங்கத்துக்கு ஏராளமான நன்மைகளை செய்த விஜயகாந்த் மறைவுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த பெரும்பாலான நடிகர்கள் வராதது பற்றிய கேள்விக்கு பதில் கொடுத்திருக்காரு மன்சூர் அலிகான். அதாவது திடீர்னு இறந்து போயிட்டாரு, வெளிநாடுகள்ல இருந்தவங்க அவசரமா வர முடியாம போயிருந்திருக்கலாம். நடிகர் சங்கம் சார்புல நாசர் உள்ளிட்டவங்க எல்லாம் வந்தாங்க. நடிகர் சங்கம் சார்புல ஊர்வலமா போய் அஞ்சலி செலுத்த திட்டமிடப்பட்டது. நானும் கேள்விப்பட்டு ஊர்வலமா செல்வதற்காக பிரயத்னம் செஞ்சோம். விஜய் ஹோட்டல்ல இருந்து 100 அடி சாலையில செல்லும் போது கூட்டம் ரொம்பவே கடுமையா இருந்தது. நடிகை அபிராமி எல்லாம் நசுக்கப்பட்டு அவங்க உயிர் பிழைச்சதே ரொம்ப பெரிய விஷயம். கோவை சரளாவுடன் வந்த பல நடிகைகள் கூட்டத்துல நசுங்கினாங்க. நடிகர் விஜய் சேதுபதி எல்லாம் ரொம்ப நசுக்கிட்டாங்க. சொல்ல போனா சட்னி ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். அவரது சட்டை பட்டன், செருப்பு எல்லாம் பிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு கட்டுக்கடங்காத கூட்டம். காவல்துறையினர் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க. விஜய் விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்த வந்தப்போ அவருக்கு எதிராக கோஷம் எழுப்பி செருப்பை வீசினாங்க இல்லையா, அதை பத்தி கூட மன்சூர் அலிகான் வந்து சொல்லியிருக்காரு கேள்வி கேட்டப்போ. அந்த மாதிரி எல்லாம் திட்டமிட்டு எதுவும் செஞ்சிருக்க மாட்டாங்க. மிகப்பெரிய கூட்டத்துல யாராவது விஷமிகள் இப்படி செஞ்சிருப்பாங்க. உண்மையான விருப்பு வெறுப்புகள்ல அதையெல்லாம் கணக்குலயே சேர்க்கக்கூடாது. விஜய் கேப்டன் விஜயகாந்த் மேல ரொம்பவே அன்பு வச்சிருந்தாரு. அவரோட நடிச்சு அவரை வளர்த்து விட்டவர் கேப்டன் அப்படின்னும் மன்சூர் அலிகான் சொல்லியிருக்காரு. நெல்லை தூத்துக்குடியில வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேர்ல போய் நடிகர் விஜய் வந்து நிவாரண உதவிகள் எல்லாம் செஞ்சார் இல்லையா, அதை பத்தி வந்து செய்தியாளர்கள் மன்சூர் அலிகான் கிட்ட கேட்டதுக்கு அதுக்குமே என்ன சொல்லியிருக்காரு மன்சூர்னு பாத்தீங்கன்னா, அதை நம்ம பாராட்டணும், ரொம்ப சிறப்பா செஞ்சாங்க. நான் இங்க மசாஜ் சென்டர்ல உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கேன், அவங்க நேர்ல போய் நல்லது செஞ்சிருக்காங்க இல்லையா, கண்டிப்பா அவங்கள பாராட்டணும் அப்படின்னும் மன்சூர் அலிகான் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம பேஜை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.